ஹலோ ஃபிரண்ட்ஸ் வணக்கம் நான் உங்கள் துர்கா மனநல ஆலோசகர் பேசுறேன் கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பண்ணின துரோகம் வெளியில தெரிஞ்சிருச்சு ஒரு நேரத்துல தெரிய வருது யார் கூடையாவது தொடர்பு இருந்து தெரிய வருது அப்படின்னா ஆலோசனையில வந்து நீங்க புலம்பக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா என்னுடைய மனைவியை என்னால திரும்ப ஏத்துக்க முடியல எப்படி என்னை ஏமாத்திட்டு கூட தொடர்பில் இருந்தாலும் இனிமே அவளை என்னால மன்னிக்க முடியல இந்த வாழ்க்கையில நானும் நிம்மதியா வாழ முடியல அவளும் நிம்மதியா வாழ முடியல இதை எப்படி சரி பண்ணிக்கிறதுன்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு புலம்புறீங்க இங்க ஒரு விஷயம் திருமணம்ன்ற ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு தவறுகள் அது பெரிய தவறாகவும் இருக்கலாம் சின்ன தவறாகவும் இருக்கலாம் ஆனா அந்த தவறுகளுக்காக அந்த வாழ்க்கையை அப்படியே முடிச்சுக்கிறது அப்படின்னா இன்னைக்கு எந்த தம்பதிகளுமே சேர்ந்து வாழ முடியாது திருமண வாழ்க்கைன்றது எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற முடிக்கக்கூடிய ஒன்டேல முடிவெடுக்கக்கூடிய விஷயம் கிடையாது காலத்துக்கும் வாழக்கூடிய விஷயம் காலத்துக்கும் இருவரும் சேர்ந்து வாழணும் அப்படின்றது தான் அங்க வீதி சோ இதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்த தவற அது ஆணும் செய்திருக்கலாம் இல்ல பெண்ணும் செய்திருக்கலாம் ஆனா முடியாத குற்றம் தான் இருந்தாலும் எல்லா விதத்திலையும் அத குழந்தைகளுக்காக நாங்க வாழ்றோம் குழந்தைகளுக்காக நாங்க திரும்பி சேர்ந்து வாழ்றோம் அப்படின்லாம் இங்க கிடையாது உங்களுக்காக நீங்க திரும்பி சேர்ந்து வாழணும்னு மட்டும் இந்த இடத்துல மனசுல முடிவு பண்ணிக்கோங்க ஏன்னா நாளைக்கு இந்த தவறுகளை நினச்சி இதே உங்க குழந்தைகள் பண்ணியிருக்காங்க அதே தவறு அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு மனசு கஷ்டமா இருக்கும் அதே சமயம் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அவங்களை நல்ல விதத்துல நல்முறைப்படுத்தி அவங்க தன்னுடைய தவறை உணர்ந்து திரும்பி வராங்கன்னா அந்த குழந்தைகளை நம்ம என்ன பண்ணுவோம் ஆறுதல் படுத்தி அரவணைச்சு திரும்பி அந்த தவற நடக்காத அளவுக்கு அவங்கள பாதுகாத்து கொண்டு போவோம் இல்லையா அதே போலதான் மனைவியோ இல்லை கணவனோ தவறு செய்யும் பொழுதும் அவங்கள அந்த இடத்துல திரும்பி அந்த வாழ்க்கையை உணர்ந்து அவங்க வரும் பொழுது கண்டிப்பா அவங்கள ஏத்துக்கிற மனப்பக்குவத்தையே நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றேன் ஏன்னா திருமண வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் துணைன்றது இந்த ஒரு விஷயத்தினால நீ யாரோ நான் யாரோன்னு ஒரு டிவர்ஸன் எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் அந்த டிவோர்ஸுக்கு அப்புறம் என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் அந்த டிவோர்ஸ் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அந்த டிவோர்ஸுக்கு அடுத்த நாள் டிவோர்ஸ் ஆகி ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல இருக்கீங்க அவங்க ஒரு வீட்டுல இருக்காங்க அதுக்கான முடிவு அதோட முடிஞ்சு போயிடுமா அதை பண்ணிட்டா நிம்மதி கிடைச்சிருமா தனித்தனியா ரெண்டு பேரும் வாழறதுன்றது எவ்வளவு ஒரு கொடுமைன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அந்த ஒரு குடும்பம் அந்த ஒரு கோட்பாடுன்னு இருக்கிற வாழ்க்கைக்குள்ள இருக்கக்கூடிய மன சூழ்நிலைகளை மன பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு வாழ்றத விட ஒரு நல்ல விஷயம் இருக்காது எடுத்தோம் கவுத்தோன்னு பிரிஞ்சுட்டோம் பிரியறதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டோம் நீ ஒரு வீட்டுக்கு போய்டும் நான் ஒரு வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு அடுத்த நொடி லைஃப்ல எல்லா நிம்மதியும் கிடைச்சிருமா கண்டிப்பா கிடையாது ஸோ தவறுன்றது மனுஷ இயல்பு அது எந்த விதமான தவறாக இருந்தாலும் இது மாதிரியான தவறுகள் நடக்கும்போது குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிருச்சு அதை அனுசரிச்சுக்கிட்டு அத மறைச்சு மன்னிச்சு மனதை சமாதானப்படுத்திக்கிட்டு அந்த உறவை தக்க வச்சுக்கிறது தான் ஒரு நல்ல முடிவா இருக்கும்னு இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன் நன்றி